புதுச்சேரி மாநிலத்தில் இந்த ஃபெங்கால் புயலானது மிகப்பெரிய அளவில் புதுச்சேரி மாநில மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. விவசாயிகள், மீனவர்கள், தொழிலாளர்கள், அது மட்டும் மகளிர் மகளிர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள், தலித் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள், கிராமப்புற மக்கள், நகரப்புற பகுதி மக்கள், அனைத்து மக்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். புதுச்சேரி மாநில அரசு இந்த இந்த புயலையும் பெரு வெள்ளத்தையும் முறையாக கையாளாத காரணத்தால் மிகப்பெரிய இழப்பு புதுச்சேரி மாநிலத்தில் ஏற்பட்டிருக்கிறது. முன்னெச்சரிக்கையான நடவடிக்கைகள் இவர்கள் எடுக்கவில்லை. இதனால் பாதிப்பு அதிகமாக இருக்கிறது என்று நாங்கள் முறையிட்டது மட்டுமல்லாமல், மாண்புமிகு முதலமைச்சர் திரு ரங்கசாமி அவர்கள் அறிவித்த இந்த நிவாரணமானது மிகவும் குறைவானது. குறிப்பாக ஐயாயிரம் ரூபாய் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் என்று அறிவித்திருக்கிறார், அதை பத்தாயிரமாக உயர்த்த வேண்டும் என்றோம், விவசாயிகளுக்கு ஒரு ஹெக்டாருக்கு ஐம்பதனாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டும், அவர் முப்பதனாயிரம் ரூபாய் அறிவித்திருக்கிறார், அது போதாது என்றோம், மீனவர்களுக்கு நிவாரணமாக அவர் பத்தாயிரம் ரூபாய் அறிவித்திருக்கிறார், பத்து நாட்கள் அவர்கள் வேலைக்கு செல்ல முடியவில்லை இந்த புயல் வெள்ளத்தால், அதற்கு இருபதனாயிரம் ரூபாய் அவர்கள் கொடுக்க வேண்டும் என்றோம், குடிசைகளுக்கு அவர் பத்தாயிரம் ரூபாய் அறிவித்திருக்கிறார், அந்த குடிசைகளுக்கு முப்பதனாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் என்றோம், அது மட்டுமல்ல விவசாய தொழிலாளர்கள் இவர்களுக்கெல்லாம் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது என்று கூறியது மட்டுமல்லாமல், இந்த பாதிப்பை எதிர்கொள்ளுகின்ற வகையில அந்த மக்களுக்கு நிவாரணம் இதுவரை கொண்டு சேர முடியவில்லை, முறையாக கொடுக்கப்பட வேண்டும். அது மட்டுமல்லாமல் தமிழகத்தில் அறிவித்த இரண்டாவது நாளே கொடுத்து விட்டார்கள். புதுச்சேரி மாநிலத்தில் பத்து நாட்கள் ஆகியும் இதுவரை நிவாரணம் மக்களுக்கு கிடைக்கவில்லை. முறையான அறிவிப்பு கொடுக்க வேண்டும். குறிப்பாக சிறு கடைகள், இந்த கடைகள்லாம் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த கடைகளுக்கு அவங்களுக்கு கட்ட வேண்டிய பணத்தை வங்கிகளும் மற்றவர்களும் அவர்களுக்கு காலக்கெடு நீட்டி கொடுக்க வேண்டும். ஏனென்றால் இந்த பத்து நாட்கள் அவர்கள் தொழில் இல்லாமல் இருக்கின்ற, ஆமா, அவர்களுக்கு மாரட்டோரியம் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டோம். அப்ப அது அது மட்டுமல்ல, இந்த ஒட்டுமொத்தமாக இந்த அரசு நிவாரணத்தை உடனடியாக கொடுத்தால்தான் விவசாயிகள் விவசாயம் செய்ய முடியும், மீனவர்கள் கடலுக்கு செல்ல முடியும், மக்கள் தங்களுடைய வீடுகளை கட்ட முடியும். அது இல்லாமல் அறி இவர் அறிவிப்பு முதலமைச்சராக மட்டும் திரு ரங்கசாமி இருந்து வருகிறார். இது கூடாது. இதுல மக்களுடைய வாழ்க்கையிலே அவர் விளையாட வேண்டாம். முதலமைச்சர் திரு ரங்கசாமி அவர்கள் டெல்லிக்கு சென்று மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்தித்து, புதுச்சேரி மாநிலத்தில் மிகப்பெரிய புயல் வெள்ளம் ஏற்பட்டிருக்கிறது, இதனால் புதுச்சேரி மாநில மக்கள் அனைவரும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், ஆகவே உடனடியாக நிவாரணத்தை வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்க வேண்டும்.